திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 117வது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய 28வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. பிறப்பதும் வளர்வதும் பின்னர் மூப்பு வந்து இறப்பதும் வைகலும் உலகில் ஏய்ந்தன. சிறப்புடன் நடுவதும் பருவம் செய்வதும் மறுப்பதும் தொகுப்பதும் உழப்பின்று ஆயவே. பிறப்பதும் வளர்வதும் பின்னர் மூப்பு வந்து இறப்பதும் வைகலும் உலகில் ஏய்ந்தன. இவ்வுலகில் உயிர்கள் பிறப்பதும் பின்பு சிறிது காலம் வளர்வதும் அதன் பின்னால் சில ஆண்டுகளுக்கு பின் மூப்பு என்று சொல்லக்கூடிய அந்த முதுமை வந்து இறப்பதும் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும், தினமும் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்வு. அதை போல இந்த பயிர்களை சிறப்புடன் நடுவதும், அங்கே நாற்று நட்டு பருவம் செய்வதும், அது வளர்வதற்குரிய அனைத்து வகையான முறைமைகளை செய்வதும், மறுப்பதும் பின்பு அவற்றை அறுத்து தொகுப்பதும், பின்பு அவற்றை குவித்து வைத்து பயன்படுத்துவதுமாக இவ்வாறு இந்த நிகழ்வு நாட்டில், அந்த தொண்டை நாட்டிலே எப்பொழுதும் சிறப்பாக குறைவின்றி நடந்து கொண்டே இருந்தது என்று தொண்டை நாட்டினுடைய நெல் வளத்தையும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் வளத்தையும் நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.